வணக்கம், ராதே கிருஷ்ணா. எல்லாம் வல்ல பகவானுடைய ஆசீர்வாதம். நிறைய விஷயங்களை கௌரா ஃபவுண்டேஷன் மூலமாக கற்றுக்கொண்டு வருகிறீர்கள். கௌரா ஃபவுண்டேஷனில் மிக எளிமையாக மோட்டிவேஷன் கிளாஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக கொடுத்துக்கிட்டு வந்துட்ருக்குறோம். பல ஆயிரக்கணக்கான மக்கள் மன அழுத்தத்திலிருந்து வெளியில் வந்துட்டுருக்காங்க. மன அழுத்தம் இருந்துச்சு அப்படின்னா பகவான் கிருஷ்ணருடைய கீதையை கேட்டாலே போதும், உடனடியே வெளியில் வரலாம். ஸோ இன்றைக்கி மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆறாவது அத்தியாயத்திலேருந்து நம்ம வந்து தியான யோகம் வந்து கற்றுக்க போகிறோம். ஸோ இந்த தியான யோகத்தில் என்ன ரொம்ப முக்கியமான விஷயங்களெல்லாம் இருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ நாலு முக்கியமான விஷயங்கள் அந்த சாப்டரில் சுவாமி கவர் பண்ணியிருப்பார். ஸோ இது பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறீங்க, உங்களுக்கு இந்த சேனல் பற்றி தெரியாது அப்படின்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இந்த ஆறாவது அத்தியாயம் பகவத்கீதையில் தியான யோகம் அப்படிங்கிறதுக்கு வந்து சுவாமி வந்து நாலு விஷயங்களை உள்ளே கொண்டு வர்றார். அதாவது சாதனாஸ், பகிரங்க சாதனா, அந்தரங்க சாதனா, தியானத்துடைய ஸ்வரூபம், தியானத்துடைய பலன், இந்த நாலே விஷயம்தான் கவர் ஆகுது. ஸோ நிறைய பேருக்கு பகிரங்க சாதனானா என்னன்னு தெரியல, அந்தரங்க சாதனானா என்னன்னு தெரியல. இப்போ என்னென்னா ப்ரிப்பரேஷன், ஒரு தியானத்துக்கு வந்து உட்காரதுக்கு முன்னாடி ப்ரிப்பரேஷன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த ப்ரிப்பரேஷன் தான் நம்ம சொல்ல வரோம். பகிரங்க சாதனா அப்படின்னா என்ன அப்படின்னா, நீங்கள் தியானம் பண்ணுறீங்க இல்லையா, தியானம் பண்ணுறதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷமோ இருபது நிமிஷமோ அரை மணி நேரமோ ஒதுக்குறீங்கன்னு வச்சுக்கலாமே. ஸோ மீதி இருபத்தி மூன்று மணி நேரம் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எப்படி ஸ்பெண்ட் பண்ணீங்க, எப்படி நீங்கள் சரியாக எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு பேர் தான் பகிரங்க சாதனான்னு சொல்கிறது. மீதி இருபத்தி மூணு மணி நேரம் நீ எப்படி செலவு பண்ண உன் லைஃப்பில், அதுதான் மிக முக்கியமான கேள்வி. அதே மாதிரி அடுத்தது அந்தரங்க சாதனா அப்படிங்கிறது, நீங்கள் எந்த பொசிஷனில் உட்காரணும், எப்படி உட்காரணும், நேராக உட்காரணுமா, தலை எப்படி இருக்கணும், உங்கள் கண் எப்படி இருக்கணும், ஸோ எந்த மாதிரி இடமா இருக்கணும், எவ்வளோ உயரத்தில் உட்காரணும், ஸோ அந்த மாதிரி விஷயங்களை கிருஷ்ணா பேசியிருப்பார். இதெல்லாம் அந்தரங்க சாதனால வருது. அப்புறம் தியானத்துடைய ஸ்வரூபம், நீ எப்படி தியானம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி பேசியிருப்பார். இன்னொன்று அந்த மாதிரி நீ தியானம் பண்ணுறதுனால ஏற்படக்கூடிய பலன் என்ன அப்படிங்கிறதையும் பேசியிருப்பார். ஸோ இதெல்லாமே ரொம்ப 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 முக்கியமான விஷயம். இன்றைக்கி ஆறாவது அத்தியாயத்துலேருந்து ரொம்ப முக்கியமான ஸ்லோகம் ஏதாவது சொல்லுங்கன்னா எல்லாமே முக்கியம்தான். பகவான் கிருஷ்ணர் ஏழ்நூறு ஸ்லோகம் பேசிய விஷயங்களில் எதுவுமே வந்து இது கம்மி இது உயர்வுன்னு நம்ம எடுத்து பேச முடியாது. ஸோ ஏழ்நூறு ஸ்லோகத்தையும் உங்களுக்கு கேட்குறதுக்கு வந்து டைம் இருக்காது. பதினெட்டு அத்தியாயம் விவாதம் பண்ணுறதுக்கு, ஏன்னா இந்த ஒரு அஞ்சு இப்போ இருக்கக்கூடிய ஃபாஸ்ட் வேர்ல்டில் எல்லாருனாலையும் எல்லாத்தையும் கேட்க முடியறது கிடையாது. ஸோ ரொம்ப அற்புதமான விஷயம், ரொம்ப அற்புதமான விஷயம். கிருஷ்ணர் வந்து ஆறாவது அத்தியாயத்தில் ஐந்தாவது ஸ்லோகம் சொல்கிறார். உத்தரேத் ஆத்மனாத்மானம் நாத்மானம் அவசாதையே.
ஆத்மைவ ஹ்யாத்மனோ பந்தூர் ஆத்மைவ ரிபுர் ஆத்மனக. ரொம்ப அழகான ஒரு ஸ்லோகம் இது. என்ன சொல்கிறார் அப்படின்னா, உதரே ஆத்மனாத்மானம், உதரேத்னா உன்னை உயர்த்திக்கோ, வெளியிலேருந்து யாரும் வந்து உன்னை உயர்த்த முடியாததுனால உன்னை உயர்த்திக்கோ, உன்னால தான் உன்னை உயர்த்திக்க முடியும். அதே மாதிரி நான் ஆத்மானம் அவசாதையே அவசாதையே உன்னை நீ வந்து தாழ்த்திக்க கூடாது, தாழ்வு மனப்பான்மை உனக்கு எப்பவுமே வரக்கூடாது. ஆத்மைவ ஹியாத்மனோ பந்தூர், உனக்கு நீதான் நீ பந்து, உனக்கு நீயே பந்துன்னா நண்பனாக இருக்கின்றாய். ஆத்மைவ ரிபுர் ஆத்மனக, அதே போன்று உனக்கு நீயே பகைவனாகவும் இருக்கின்றாய். ரிப்பு என்றால் ரிப்புகு என்றால் பகைவன் என்று அர்த்தம். ஸோ பகவான் சொல்கிறாரு, வெளியிலேருந்து ஒருத்தன் வந்து உன்னைய பகைவன், உன்னை வந்து நண்பன்னு சொல்லி நீ வெளியிலேருந்து யாரையும் பார்க்காத, உனக்கு நீ தான் நண்பன், உனக்கு நீ தான் பகைவன் என்று சுவாமி சொல்கிறாரு. இது ரொம்ப ஒரு அற்புதமான ஸ்லோகம். அடுத்த ஸ்லோகம் அப்படிதான், பந்துராத்மாத் மனசைவ ஏனாத்மைவாத் மனாஜிதக அனாத் மனசு சத்ருதே வருது ஏதாத்மா சத்ருவத் அப்படிங்கிறது ஆறு புள்ளி ஆறுலையும் இதே தான் பேசுகிறார் கிருஷ்ணா. உன் மனம் இந்திரியங்கள் எல்லாம் வெல்லப்பட்டு இருந்தால் உனக்கு நீயே நண்பன் பந்தூர். உன்னோட இந்திரியங்கள்லாம் வெள்ள ஜித்தகன்னா வெல்லப்பட்டு இருப்பது. உன்னுடைய இந்திரியங்கள் எல்லாமே வெல்லப்பட்டு இருந்தால் உனக்கு நீ நண்பனாக இருக்க முடியும். இல்லைன்னு வச்சுக்குவேன், உனக்கு நீயே பகைவன். ஸோ நீங்கள் க நீங்கள் வந்து எப்போவுமே யோசிக்கணும், ஒரு இடத்துல இருக்கும்போது நம்ம எவ்வளோ பேசுகிறோம், எப்படி பேசுகிறோம், எந்த மாதிரி பேசுகிறோம், என்னென்ன சொற்களை பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஸோ கிருஷ்ணா வந்து நம்ம வாழ்க்கை, இப்போ நம்ம யாராவது கஷ்டத்தில் இருக்கிறோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கைக்கு என்ன மிக முக்கியமான விஷயமோ அது எல்லாமே பகவத்கீதையில் சொல்லிட்டார், பேசிட்டார். ஸோ இனிமேல் ஒரு விஷயம் பேசணும் அப்படிங்கிறது கிடையாது, எல்லாமே ரொம்ப கிளியராக பேசுகிறார். ஸோ வெளியில் வந்து ஒரு மோட்டிவேஷனுக்கு நீ போகாத, உள்ளேருந்தே செல்ஃப் மோட்டிவேட் ஆகிக்கோ. வெளியில் யாரும் உனக்கு மோட்டிவேட் பண்ண மாட்டாங்க. உத்தரே தாத்மானம், உன்னை நீயே உயர்த்திக்கிறதுக்கு முடிவு பண்ணு, தாழ்த்திக்காத. தயவு செய்து தாழ்த்திக்கிறதுனால தான் பல பிரச்சனைகள் நம்ம வாழ்க்கையில் வருது. அதனால் உன்னை நீ தாழ்த்திக்காத அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இது போன்று நிறைய அற்புதமான ஸ்லோகங்கள்லாம் சொல்கிறாரு. காலையில் வந்தீங்கன்னா சிக்ஸ் தேர்ட்டிக்கு பகவத்கீதா கிளாஸ்க்குள்ளே வந்தீங்கன்னா பூஜைகள் எல்லாம் பார்த்த பிறகு ஒரு ஆறு நாற்பத்தைந்து மணி போல் பகவத்கீதை கிளாஸ் உங்களுக்காக வந்து ஃப்ரீயான கிளாஸ். இது ரொம்ப வேல்யூவான கிளாஸ் எனக்கு தெரிஞ்சு. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ஃபீட்பேக்ஸே ஆயிரக்கணக்கான ஃபீட்பேக்ஸ் உள்ளே இருக்குது. ஸோ அவ்வளோ அழகாக கிருஷ்ணர் பேசுகிறார், நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னு பேசுகிறார்.
ஸோ அது வந்து சிக்ஸ் தேர்ட்டி டு ஒரு எயிட் ஓ கிளாக் வரைக்கும் அற்புதமான மோட்டிவேஷன் கிளாஸு. ஒரு ரேடியோ கேட்குற மாதிரி அழகாக நீங்கள் கேட்கலாம். கேட்டுகிட்டே இருந்தீங்கன்னா கே கேட்க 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 காலையில் எழுந்த உடனேயும் நீங்கள் உங்களை எப்படி தயார்படுத்திக்கிறீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அது உங்களுக்கு வந்து பகவத்கீதை வீடு தேடி வந்துட்டுருக்கு. எல்லாம் வல்ல பகவானுடைய கருணையினால் தொடர்ந்து நீங்கள் வந்து பகவத்கீதை வகுப்பு அட்டன் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க விடாமல் கேளுங்க. புதுசாக யாராவது இன்றைக்கி தான் இந்த சேனல் பார்த்து கேட்டுட்ருக்கீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கீழே லிங்க் இருக்குது. எப்படி ஜாயின் பண்ணுறதுங்க மேம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே ஃபோன் நம்பர்ஸ் இருக்குது. நீங்கள் ஃபோன் நம்பர்ஸ் கால் பண்ணுங்கள். ஃப்ரீயான பகவத்கீதை கிளாஸ் உங்கள் வீடு தேடி வருது. அன்னைக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா யாராவது பதில் சொல்லணும்னா கிருஷ்ணர் இந்த கீதை வகுப்பு மூலமாக உங்களுக்கு பதிலளிப்பார். அதனால் இந்த கிளாஸ் கேட்ட பிறகு உங்கள் மைண்டில் ஒரு எண்ணம் வரணும். என்னென்னா உத்தரேத் ஆத்மானம், உங்களை நீங்கள் உயர்த்திக்கணும். நாத்மானம் அவசாதையே, ஒரு நாளும் உங்களை நீங்கள் என்ன செய்யக்கூடாது, தாழ்த்திக்க கூடாது. இதான் கிருஷ்ணர் சொல்கிறார். எல்லாம் வல்ல பகவானுடைய ஆசீர்வாதம் முழுமையாக இருக்கட்டும். மீண்டும் அடுத்த பதிவில் ரொம்ப அற்புதமான விஷயங்களை எல்லாம் நாம் பார்க்கலாம். நன்றி.